அன்னையுடனே வந்து வளர்நூல் வழியாக அதிகாலை பொழுதிலே ஆசி உரைத்த அற்புதமான பரந்தாமனை, பாற்கடல் கொண்டவனை, அனந்த கோலத்திலே அமர்ந்திருக்கின்ற சிவமகா சித்த சபையில், சிவப்பிரபஞ்ச சபையில் ரூபம் எடுத்து அருளாட்சி செய்கின்ற அற்புதமான ஆற்றலை நாராயண பெருமானை வரவேற்க அற்புதமான நாத வெள்ளம் பெருக்க அனைவரையும் அனைவரும் முக்கோடி நவகோடி பேராற்றல்கள்லாம் வந்து மகிழ்ந்திருந்து ஆதி நாராயண பெருமானை அழைக்கும் எங்கும் காணா நிகழ்வாக, எவ்விலையிலும் காணா கண்டிடாத நிலையாக, எச்சித்தனுக்கும் வழங்கப்படாத அபூர்வ வரத்தை இத்தலத்திலே கொடுத்து அமர்ந்திருக்கின்ற ஆதி நாராயண பெருமானை, அற்புத நாராயண பெருமானை, சிவநாராயண பெருமானை, சித்த நாராயண பெருமானை, லட்சுமி நாராயண பெருமானை, தசநாராயண பெருமானை வருக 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 என மங்களமான மகா நிலை கொண்ட வாத்திய நிலைகள் பரப்பி அழைக்கிறோம். ஓம் நமோ நாராயண ஓம் நமோ ந ஓம் நமோ நாராயணாய, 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 சிவநாராயணாய, சித்த நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, லட்சுமி நாராயணாய, நரசிம்ம நாராயணாய, தசநாராயணாய, ஓம் நமோ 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 நாராயணாய.
உரைத்த இறைக்கூற்று உலகோர் உய்விக்கும் அற்புத உயர் இறை கூற்றாய் தன் உரை நிலையில் தன் உரை நிலைதனில் இறையை உறைவிடமாய் அமர வைத்த அற்புத ஆசானவன் தடமதிலிருந்து உரைத்த கூற்றானது இறை கூற்றென்று ஏற்று நிற்போர்கள் நடுவில் ஏற்று நிற்போர்கள் நடுவில் உலகளந்தவன் யாம் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
அருள்நிலை ஆழ்நிலை அடிநிலைக்குள் ஆழ்நிலை தவம் கொண்ட அருள்நிலையை தன் இகலோக உயிர் வாழ்நிலையாய் கொண்ட சித்தனே வாழ்த்துகின்றோம் பரந்தாமன்.
ஓம் நமோ நாராயணாய.
உன்னை வாழ்த்தும் நிலை கொடுக்க, உன்னை வாழ்த்தும் நிலை கிடைக்க வந்தமர் தவம் கண்ட கணங்களின் நடுவே உன்னை உயர்நிலையாய் வாழ்த்தும் முதல் நிலை கொண்டு வாழ்த்தும் ஆற்றல் கொண்ட அவ்வை பிராட்டி வந்து அமர்ந்திருக்கும் தலமதிலே அமர்ந்தோம் பரந்தாமன் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
ஏற்றுக்கொள்கின்றோர் நிலையது ஏற்றம் கொள்ளும் என்னும் அற்புத நிலையதை உரைத்தவனே ஜாதக நிலைதனை சாதக நிலையாக மாற்றிய சாத்வீக சபைதனிலே யாம் வந்தமர்ந்தோம் அருள்நிலையாய் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
உரைக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உலகோர் நிலை கொள்ளும் அற்புத நிலையாய், உலகோர் கலியுகமதில் நல்நிலையாய் நிலை கொள்ளும் ஆற்றல் கொண்ட வாழ்வியல் நிலையாய் உரைக்கின்றவனே அக்கூற்று உயர்கூற்றென்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு சித்தனே.
ஓம் ஓம் நமோ நாராயணாய.
உயர் சபை, ஞான சபை, அருள் சபை, பொற்சபை, பொன்னம்பலனுடைய நிலை கொண்ட சபை இச்சபை என்று உரைக்க உரைக்க ஆதிகரை சூட்சம பேலைதனை தன் கரம் ஏந்தி நிற்பவனே உமை ஏந்தி வந்து நிற்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புதமான அட்சரம் கீழ் இறங்கி அரசாட்சிதனை மேற்கொள்ளும் அவன் அட்சரம் அவரவர்களுடைய உடலுக்குள் இறங்கி அவர்களை வழிநடத்தும் ஆற்றல் கொண்ட சிவசூட்சம நூலாய் வேலாய் திகழும் சபைதனிலே யாம் சக்கரமாய் வந்து நின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உரைத்த ஒளி நிலை ஏற்றம் கொண்ட நாத நிலை சங்கு நிலை பெருக்கி சேத்திர போருக்கு அழைத்த அக்கணம் அது, அக்கணங்கள் எல்லாம் வந்து நிற்கும் இக்கணம் எது, அது ஏகாதசி திதிக்கணம் என்று உரைத்து வந்தோம் மகாவிஷ்ணு சித்தன்.
ஓம் நமோ நாராயணாய.
அருள் பெருமகா இறை சூழல் சுழல் நிலையில் தவம் காணும் அவதார நிலைகளோடு வந்து அமர்ந்தோம் யாம்.
நமோ நாராயணாய.
இது எக்கூரை, இது எக்கூரை, எக்கூற்று கூறினும் அது நற்கூற்றாய் மாறுகின்ற அற்புத நிலை கொண்ட ஒளியாய் வெளிச்செல்லும் சிவகூரை தலம் என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு சித்தன்.
ஓம் நமோ நாராயண.
அக்கூரை தளமதில் அக்கறையோடு எக்கரையும் இல்லா நிலை கொண்டு வந்து அமர்வோனுக்கு உயர் நிலை கொண்ட கரை காட்டும் அற்புதமான கரைந்தெடுத்த கரந்தெடுத்த ஆற்றல் கொண்ட சிவசூட்சம நூலாய் அமர்ந்த சித்தன் நடுவில் யாம் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உபதேசம் என்பது ஒரு நிலையில் உபதேசம் என்பது அது ஒரு நிலையில் பெற்ற நிலை. பெற்ற நிலையை கற்றுக்கொள்கின்றவன் உள்ளுக்குள் ஏற்று நிற்கின்ற பொழுது உரைத்த உபதேசம் உள்ளுக்குள் உயிர்ப்பாய் நிற்கும் என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உபசார நிலைகளை, கீத உபசார நிலைகளை கேட்டு வெற்றி பெற்றவன் நடுவே வெற்றியாளர்களாய் அமர்ந்திருக்கும் சீடர்களின் நடுவில் யாம் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஆற்றல் கொண்ட சீடர்களை வழிநடத்தும் ஆசானே, உம்மழி நடக்கும் சபைதனிலே வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஏற்றம் கொண்ட ஆசிகளை உமக்களித்து உமை ஏற்றுக் கொண்டவளுக்கு எம் ஆசிகள் அளித்து அவளையும் உம்மையும் ஏற்றுக்கொண்ட சீடர்களின் நடுவே சபையேற்றுக்கொண்ட நிலையை யாம் உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவதாரங்களை தடுத்து நிறுத்திய சபை, அவதாரங்களை பெற்றுக்கொண்ட சபை. ஓர் அவதாரம் ஈர் அவதாரம் அல்ல, பத்து அவதாரம் அல்ல, பிரபஞ்சத்தில் இனி எடுக்கும் அவதாரங்களை எல்லாம் தன்னகம் கிரகித்துக் கொள்கின்ற அற்புத சபை என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு சித்தன்.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புதங்கள் நிறைவேறும் சபை, அதிசயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் சபை, ஆற்றலை கிரகித்து ஆற்றல் பகிர்ந்து கொண்டிருக்கும் சபை. வந்து நிற்போர் வேண்டி நிற்போர் அல்ல, வணங்கி நிற்போர்களின் உள்நிலை, அடிநிலை, ஆழ்நிலை மனதினில் அவர்களின் உயிராய் ஆன்மாவாய் கலக்கும் சித்தனோடு கலக்க வந்தோம் மகாவிஷ்ணு சித்தன்.
ஓம் நமோ நாராயணாய.
அக்களநிலை கொண்ட சபைதனிலே கலியுக மாற்ற நிகழ்வு போர் களநிலை காணும் சீடர்களே, உங்களோடு கலந்து நிற்கின்றோம் என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
நாராயண நாமம் அதை உலகோர்க்கு ஒழித்தால் சிரசு வெடிக்கும் என்று கூறிய அந்நிலையையும் பொருட்படுத்தா நிலைதனிலே உலகோர்க்கு உரைத்தானே அற்புதமான நாமம் தனை ஆழ்வார்களின் நடுவே அமர்ந்திருக்கும் உயர் ஆழ்வாராய் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தன் நடுவே அமர்ந்திருக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
இது ஊர்ஜிதம், உண்மை, கூற்று என்று ஏற்றுக்கொள்பவனுக்கு யாம் மகாவிஷ்ணு, ஏற்றுக்கொள்ளவில்லையே இவன் வெறும் மானிடன் என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அகத்தியம் என்னும் அண்ட பிரம்மாண்டத்தை தன் கரமரம் ஏற்றி வைத்திருக்கின்ற அற்புதமான ஆலவிருட்ச நிலையாய்க் கொண்ட சபை அகத்தியம் உயர்ந்து நிற்கின்றது, வானலாவ உயர்ந்து நிற்கின்றது அகத்தியம். அகத்தியத்தோடு எழுந்து நிற்பவன் அவனை காட்டிலும் உயர்ந்து நிற்கின்றான். எப்பொழுது? தன்னை தாழ்த்துகின்ற பொழுது என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு அகத்தியம் அமர்ந்திருக்க அகத்தியத்தை தாண்டிய ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா ஆற்றலை தன்னகம் கொண்டிருக்கும் சிவமகா வாலை சித்தனை தாங்கியோர் பிரபஞ்சத்தை தாங்குகின்றனர் என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
வந்தமர்ந்த தலம் தவம் காணும் தலம், கொற்றவனை பெற்றவன் பெற்றவன் அமர்ந்த தலமதிலே அவன் காணும் தவத்திற்குள் தவமாய் வந்து அமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஒருவருக்கொருவர் இறைநிலைகள் போட்டியிட்டு கொண்டு வந்து ஆசி வழங்குகின்ற அற்புத நிலை பெற்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் எங்குள்ளதோ அங்கு பிரபஞ்சம் அமர்ந்திருக்கும் என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற அற்புதமான வார்த்தை எவனும் கூறா வார்த்தை, எவனும் உரைக்கா வார்த்தை, எவனுக்குள்ளும் இருந்து இறை உரைக்கும் உரை வெளிவரும் ஒளிநிலை கிடைக்கா வார்த்தை என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
அந்நிலை கிடைத்தவன் என் நிலையில் இருப்பான், அந்நிலை கிடைத்தவன் என் நிலையில் இருப்பான் என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
என் நிலையை தாண்டி கண்டவன் அந்நிலையை ஏற்றுக்கொள்கின்றான், என் நிலையை தாண்டி கண்டவன் அந்நிலையை ஏற்றுக்கொள்கின்றான். அவன்தான் அகத்தியம் என்னும் மகா பெருநிலை. அந்நிலையை ஏற்றுக்கொள்கின்ற சீடர்களே அகத்தியன் ஏற்றுக்கொண்ட சிவமகா வாலை சித்தனை ஏற்றுக்கொள்கின்ற அற்புதமான நிலை இருக்கின்றதே. அந்நிலைதனை தனக்குள் அமிழ்த்தி வைத்திருப்பவன் யுகமது மாறிவிட்டதென்று உரைத்தானே, அது நிதர்சனம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயண.
அவன் உள்நிலைக்குள் யுகம் மாறிவிட்டது, அவன் கலியுகத்தில் அல்ல தர்மயுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அற்புதமான லோகம் மாறி அமர்ந்து கொண்டிருக்கின்றான். ஏழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத அற்புதமான தவ ஆற்றலை கொண்ட சிவமகா வாலை சித்தனுக்குள் தவம் காண்கின்ற ஒவ்வொரு சீடனும் யுக மாற்றிவிட்ட நிலைதனில் மாறி அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலைதனை உரைக்கும் சபை உரைக்க உரைக்க இறைக்க உரை இறை உரைக்க இறைக்கா நிலையில் ஆதி சிவசூட்சமன் நூல் உரைக்கும் உரைதனை கேட்டு அமர்ந்திருப்போர்களே, இறைக்கு உறைவிடம் அமைத்து எவ்விடத்தில் அமர்த்திருக்கின்றீர்கள்? உறைவிடம் எவ்விடத்தில் இறைக்கு உறைவிடம் அமர்த்தி இருக்கின்றீர்கள்? தன் அடிநிலை மார்பில் ஆழ்நிலை ஆன்மாவிற்குள் இறைக்கு உறைவிடம் அமைத்திருக்கின்ற அற்புதமான நிலை பெற்ற சபை ஒன்று உண்டெனில் அதியம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்று உரைத்து மகாவிஷ்ணு ஆற்றலோடு வந்து அமர்ந்திருக்கும் எம்மை ஆற்றலுக்குள்ளிருந்து அண்ட பிரம்மாண்ட அவதாரங்கள் உள்ளிருந்து எழுகின்ற பேராற்றல் உத்வேகம் எடுத்து கிளம்புகின்ற ஆசிகளால் அது ஒவ்வொரு நிலை கொண்ட ஆசியாய் ஒவ்வொரு சித்தனும் உள்வருகின்ற ஆசியாய் நடந்தேறுகின்ற அற்புதமான சற்சங்க நிகழ்வு பயணமதிலே உடன் வருகின்ற அவதார நிலைகள் எல்லாம் உள்வந்து ஆசி கூறுகின்றன. சிவசோலை கணங்கள் எல்லாம் உள் புகுந்து வந்து ஆசி கூறுகின்றன மகாவிஷ்ணுனுடைய இணையோடு என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் நமோ நாராயணாய.
ஆற்றல் கொண்ட சித்தர்கள் எல்லாம் அவரவர்கள் கணங்களாக வந்து ஆசி உரைக்கின்றார்கள். ஏற்புடைய நிலைதனிலே கண் திறந்து கூறா ஆசிதனை எக்கணம் கண் திறந்தோம் மகாவிஷ்ணு விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் அமர்ந்த கணம் கண் திறந்தோம் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புதங்கள் ஆச்சரியங்கள் அவரவர்கள் வேண்டி நிற்கின்ற அந்நிலை கடந்த அற்புதமாய் அடிபணிவு சரணாகதி நிலைக்குள் அமர்ந்திருக்கின்ற நிலை இருக்கின்றது. அந்நிலைக்குள் சரணாகதி கொண்டு அத்துணை சித்தர்களும் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
ஏற்புடைய தலம், இறை ஏற்றுக்கொண்ட தலம். இறை ஏற்றுக்கொண்ட தலம் அதை எவனொருவன் ஏற்றுக்கொள்கின்றானோ, தன்னை சபையேற்று தன்னை கொள்கின்றானோ, அவனை சபை கொள்கின்றது, சித்தன் கொள்கின்றான், உள்ளுக்குள் இருக்கும் அத்துணை நிலைகளையும் கொன்று கொள்கின்றான் என்ற நல்நிலைதனை ஆசியாக பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைக்கும் ஏற்றம் கொண்ட குருட்சேத்திர போர் ஓர் நாள் நடந்த அற்புத சூத்திர நிகழ்வு கண்ட இத்தலத்திற்கும் யாம் நல்லாசிகள் வழங்கி யாவரும் நல்நிலை உய்யநிலை பெற்று உலகில் நலம் பெற்று வாழ்கின்ற அற்புத ஆசிதனை சபையிலிருந்து சபைக்குள்ளிருந்து சபையாய் அமர்ந்து ஆசி வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணாய. ஒராட்ட சங்கு பெருக்கிருங்க. ஓம் நமோ நாராயணாய, ஆதி நாராயணாய, சிவநாராயணாய, சித்தநாராயணாய.